Welcome to Villupuram boy channel. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த கற்கள் பேர் வந்து நிலக்கரின்னு சொல்லுவாங்க. இந்த கறி வந்து எதுக்குன்னா இதை தூளாக்கி பயன்படுத்தலாம். எப்படி விதத்தில் எந்த விதத்தில் பயன்படுத்தணும்னா, தூள் போல் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கறிகள் போல் தூளாக்கி இந்த நெருப்புகளை உருவாக்கணுன்னா அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அதெல்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. இதை நிறைய பேர் வந்து கொளுத்துறதுக்கு வந்து சில பேர் கொளுத்தி பார்ப்பாங்க, ஆனால் எரியாது. ஆனால் இது சில பேர் தெரியாமல் இருக்கலாம். தயவுசெய்து இதை கொளுத்தி பசங்க முடி கொளுத்தி காட்டாதீங்க. ஏன்னா நீங்கள் செஞ்சால் நாளைக்கு பிள்ளைங்கள மேலே நெருப்பு படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவுசெய்து இதை கவனமாக செய்யுங்க. என்னுடைய சேனல் பேர் வந்து விழுப்புரம் பாய் சேனல். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குற நிறைய பேருக்கு எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய உங்களுக்கு நான் வீடியோ போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஸோ இதை நிறைய பேர் பார்க்காம இருக்கலாம், சில பேர் தெரியலாம், சில பேர் தெரியாமல் இருக்கலாம். இந்த கல்லை எப்படி பயன்படுத்தணும், எது பயன்படுத்தணும்னு தெரியாது. இது வந்து சாதாரண டீசல் வண்டியில் கொளுத்தக்கூடிய நிலக்கரி. Thank you for.